வணக்கம். அன்னம் வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம நல்லா தக்காளி சாதம் வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத, பிரியாணி அரிசியை வச்சு நம்ம தக்காளி சாதம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். தக்காளி சாதத்துக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், சிறிது கருவேப்பிலை, சிறிது கொத்தமல்லி எடுத்துக்கிறேங்க. தழை வந்து பிரியாணி அரிசியை வந்து ஒரு ஆளாக்கு எடுத்து ஊற வச்சு, ரொம்ப நேரம் ஊற வைக்கல, ஒரு 5 நிமிஷம் போட்டு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். கழுவிட்டு இப்போது கடாயை வச்சு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு அதில் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் போட்டு நம்ம ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம தாளித்து வெங்காயத்தை வதக்கிக்குவோம். அதில் 4 பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி, நசுக்கி வச்சுருக்க இஞ்சி பூண்டையும் போட்டு வதக்கிக்கலாம். நம்ம தக்காளியை வந்து அரிஞ்சு இதில் சேர்க்கறதில்ல. 3 நல்லா பழுத்த தக்காளி பழம் எடுத்து அதை மிக்சியில் நல்லா நைஸாக அடித்து வச்சுக்குவோம். சிறிதளவு சோம்பு சேர்த்து நல்லா நைஸாக அடித்து வச்சுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம தக்காளி எக்ஸ்ட்ராக்கு எடுத்து நம்ம இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கிக்குவோம். இது வந்து தக்காளி முழுசாக போட்டோம்னா தக்காளி சாதத்தில் அந்த தோலெல்லாம் மிதக்கும், ஒரு மாதிரி இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நைஸாக அடிச்சிட்டோம்னா நமக்கு ஜீரண சக்தி பிரச்சனை வராது, ஜீரண பிரச்சனை வராது, நல்லா வதங்கிரும். தோலெல்லாம் நைஸாக மசிஞ்சிருக்கிறதுனால நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் சிறிதளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு காரம் சேர்த்து நல்லா எண்ணெய் வெளியேற வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோம். அடுத்து நம்ம ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்க அரிசியில், பிரியாணி அரிசியில் நமக்கு 1:2 அப்படிங்கிற விதத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த தக்காளி சாறை வந்து நம்ம இந்த சாதத்தோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி விட்டு ஒரு விசில் விடுங்க. ஒரு விசில் விட்டுட்டு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்து சாதத்தை எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி போட்டு 1:2ங்கிற விதத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். இதில் தேவைப்பட்டால் சிறிதளவு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் சாதம் ஒட்டாத இருக்கும். அதை பாருங்கள், நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை சேர்த்து மூடி வச்சுருவோம். இப்போ குக்கரில் சாதம் நல்லா வெந்திருக்கும். இப்போ அடுத்து குக்கர்லேருந்து சாதம் எடுத்துட்டேங்க நான், அதனால் உங்களுக்கு காமிக்க முடியல. பாருங்கள், சாதம் எப்படி இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக ருசியாகவும் இருக்குங்க. தேவையான அளவு உப்பு காரம் எல்லாமே சேர்ந்து நல்லாயிருக்கும். இதில் தக்காளி முழுசாக எதுவுமே தெரியாதுங்க, வந்துட்டு நம்ம நைஸாக அரைச்சிட்டதுனால. இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணி வச்சேன். நீங்களும் செஞ்சு சமைத்து ருசித்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.